இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு வந்து கொஞ்சம் மீன்கள் வந்து எடுத்துருக்கோங்க. ஸோ இதை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்ட டம்போயர் வந்து வந்துருச்சுங்க, பிளாட்டினம் டம்போயர். அதை நம்ம வெப்சைட்டில் ஸ்டாக் வந்து ஏற்றிடலாம். வேணுங்கிறவங்க ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. அது போக என்னென்ன ஃபிஷஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சரி, ஓகே. fishes வந்து வேணும்னா நீங்கள் வந்து டேரெக்டாக நம்ம vijayaquarium.comலேயே வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து பேமெண்ட் வந்து ஆன்லைன் பேமெண்ட் வந்து இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி வந்து கேட்குறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி வந்து இப்போதைக்கு தர முடியாது ஃபிஷஸ்க்கு. நீங்கள் வந்து ஆன்லைன் பேமெண்ட் வந்து பண்ணிடுங்க. நம்மளுக்கு எப்போயுமே திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஆர்டர் வந்து போட்டு விட்ருவோம். இன்றைக்கி கொடுத்தீங்கனாலும் நம்ம நாளைக்கு வந்து போட்டு விட்ருவோம். சரி, ஓகே. இதில் வந்து ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்திருக்கோம். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயே எடுத்து தந்தோம், கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து வாங்கியிருக்கு. அதுக்கடுத்து இதில் 4 பாக்ஸ் தான் வந்திருக்கு. என்னென்ன 4 கவர் தான் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மாலி, நல்லா பெரிய சைஸ் மாலி, பேரண்ட் சைஸு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 பீஸ் வந்து எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து சார்க்கு, டைகர் சார்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 பீஸ் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து கொஞ்சம் சின்ன வெரைட்டி தான். அதுக்கடுத்து ஃபீடிங் மாலி, இது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மாலியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையாவே எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து பேர் 10 அந்த ரேஞ்சில் வர்றது. இல்லை மேல் ஃபீமேல் எல்லாம் கலந்து தான் இருக்கும். ஸோ இது வந்து ஃபீடிங்க்கு மொத்தமாக எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு 3 மீன் 10 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தரலாம் அது. அடுத்து இதுவும் அதே ஃபீடிங் மாலி தான், நிறையாவே இந்த தடவை வந்திருக்கு. சரி, ஓகே. இதுக்கடுத்து இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபைட்டர்ஸ்னால் ஃபுல் மூன் வேறு லெவலில் கலர் வந்திருக்கு. ப்ரீடிங் பேர் வந்து 220 ரூபாய்க்கு கொடுத்தீங்க அப்படின்னா இதோட ப்ரீடிங்கோட அதுக்கு ஈக்குவலான பேரே வந்து போட்டு விட்றலாம். ஸோ அந்தளவுக்கு இருக்குது. இதான் வந்து தாய்லாந்து வெரைட்டிஸ் மேல். கலர் வந்து சூப்பராக வந்திருக்கு. கலரேஷன்ஸ் வந்து பேட்டர்ன் எல்லாமே வந்து அவ்வளோ நல்லா வந்திருக்கு. காப்பரு பாருங்களேன், செம்ம கலர் வந்திருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல் மூன் இதுனா நல்லாயிருக்கு. அது போக மிக்சரில் நீங்கள் சிங்கிளாக வாங்கினாலும் 120 ரூபா வரும், வாங்கினா வாங்கிக்கோங்க. அடுத்து இது ஃபீமேலு. ஃபீமேல் வந்து பாருங்கள் சைஸ் எவ்வளோ பெருசுன்னு, குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் கம்மியான கலெக்ஷன்ஸ் தான், வேணுங்கிறவங்க உடனே வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து பிளாட்டினம் டம்போயரோட ஃபீமேல் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் வாங்கியிருக்கு. இது வந்து பிளாட்டினம் டம்போயர். காதை வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இது ரெண்டு. அதுக்கடுத்து கொஞ்சம் போல் கோல்டு வந்து எடுத்திருக்கோம். சின்ன கோல்டு தான், கோல்டு. அதுக்கடுத்து ஃப்ளோரானுங்க, சின்ன ஃப்ளோரான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ ஃப்ளோரான் எடுத்திருக்கு. இது எல்லாமே குவாலிட்டி வந்து வேறு லெவலில் இருக்குங்க. சின்னதுலேயே வந்து கலரேஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். ஸோ அதுதான் இது. ஸோ இதில் வந்து லோக்கலும் இருக்குது. லோக்கல் நம்ம எடுக்கிறதில்ல, இது நல்ல குவாலிட்டி. ஸோ இது வந்து ப்ரீடர்ஸ்லேருந்து எடுக்கிறனால நல்ல ஒரு இதில் வந்து இருக்கும். பேரண்ட்டுமே நல்ல கலரேஷனில் இருக்கிறது. அதுக்கடுத்து கொய்கார்ப்பு எவ்வளோ பெரிய கொயின்னு மட்டும் பாருங்கள் சைஸு. இதுனா வந்து 1 ஃபீட் கொய், 1 ஃபீட்டோட அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொய் வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு டேரெக்டாக வந்து அங்கேருந்தே வந்து போட்டு விட சொல்லிடலாம். இதோட பெரிய சைஸும் இருக்குது. இதுனா வந்து பார்த்திங்கன்னா பேர் 600, 550 இந்த ரேஞ்சில் வந்து வரும். நல்லா 1 ஃபீட் வந்து வரும். கலரேஷன்ஸ்னால் சூப்பராக வந்துருக்கும். அதுக்கடுத்து விடோ ஒரு 50 பீஸை வந்து எடுத்திருக்கோம் மிக்சடு டைப்பில். ஸோ இதுதாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து இது நிறைய பேர் ஸ்டாக் வந்து அப்டேட் வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ கொஞ்ச நாள் அப்டேட்டே வந்து பண்ணாமல் இருந்தோம். சரி ஓகே, அதுக்கடுத்து இனிமேல் வரதுனா ரெகுலராக வந்து அப்டேட் வந்து பண்ணிடுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதனா நான் எடுத்து வைக்கணும், எடுத்து வச்சுட்டு என்னென்ன ஃபிஷஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஓவர் வியூவாக வந்து காட்டுறேன். எல்லா ஃபிஷஸையும் வந்து எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து விடோஸ் இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸ் விடோவே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது போக சைஸ் பெருசு ஏஞ்சலும் ஒரு 3 இதுக்கிட்ட இருக்குது. அதுக்கடுத்து இதில் ஃபுல்லாக சார்க் வந்துருக்குங்க, பிளாக்கு. அதுக்கடுத்து ஒயிட்டும் வந்து ஒரு 2-3 வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. அதுக்கடுத்து இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து கோல்டு, சின்ன கோல்டு பார்த்திங்கன்னா தெரியும், பேர் 10 ரூபா கோல்டு. அதுக்கடுத்து மாலி, இதுனா பேர் 15 ரூபா, பேர் 10 ரூபா மாலி. அதுக்கடுத்து இதில் வந்து பிளாட்டி, அது போக மாலி எல்லாமே கலந்துருக்கு. இது எல்லாமே பேர் 20 ரூபா, பேர் 30 ரூபாய்க்கு இருக்குது. பெரிய சைஸ் உள்ளக்க கிடக்கும். இது எல்லாமே உள்ளது. அதுக்கடுத்து மேலே வந்து 2 செனகள் இருக்குது. ஒன்று வந்து க்ரீனு, ஒன்று வந்து அல்பினோ. சைஸ் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அடுத்து ரெண்டே ரெண்டு ஆஸ்கர் வந்து சின்ன ஆஸ்கர் இருக்குது. அதுக்கடுத்து ஃப்ளோரான் வந்து இந்த தடவை வந்தது. கலர் வந்து நல்லாயிருக்கும். சிலதுக்கு லைட்டாக ஹம்ப் வந்து தூக்குன மாதிரி இருக்கும். இது சின்ன சைஸ் தான். ஸோ இதுவும் வந்து வந்திருக்கு. அதுக்கடுத்து இதில் வந்து குறவை வந்துருக்குங்க. So Indian snake head varieties. So இது வந்து நம்மளுக்கு ஒருத்தவங்க தந்தாங்க. ஸோ அதை வந்து மொத்தமாக வச்சது. ஸோ இது எல்லாமே செம ஆக்டிவாக இருக்கும், நல்லா வந்து பழகும். பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாம் வந்து பாருங்க கைக்கு வந்துடும். <laughs> செமையாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா நார்மல் பெல்லட்ஸே சாப்பிடுது. இதுனா நம்ம வெப்சைட்டில் இருக்குது. சிங்கிள் பீஸ் வந்து 60 வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இது விளாடுதுன்னு. அதுக்கடுத்து இதில் வந்து சின்ன ஃபைட் இருந்த தடவை வரல. ஸோ அதனால் அது காலியாயிருச்சு. அதுக்கடுத்து ஃபாக்ஸ் ஸ்டைலானா இதில் எடுத்து போட்டிருக்கோம். அதுக்கடுத்து இங்கே வந்து ஜீப்ராஸ் வெரைட்டிஸ் வந்து கொஞ்சம் நிறையா வந்து போட்டு வச்சுருக்கோம், ஜீப்ரா. அதுக்கடுத்து இதில் வந்து சின்னதுங்க போலார் பேரட் சின்னது வேணுன்னா ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் வேணால் ஏற்றுறேன். இது வந்து பேர் 60 ரூபா வரும். கொஞ்சம் சின்னதாக இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒயிட் இருக்கும், ப்ளூவும் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் பேர் 60 வரும். ஏன்னா கப்பீஸு. ஸோ இந்த கப்பீஸும் நான் ஆன்லைனில் வந்து போட்டு வரேன். இதுனா பேர் 20 ரூபா வரும், மிக்சடு கப்பீஸில் வர்றது. அதுக்கடுத்து ஜீப்ரா வெரைட்டிஸும் நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம். அதுக்கடுத்து இது வந்து கொஞ்சம் ப்ரீடிங் சைஸ் உள்ள போலார் பேரட்டு, பேர் 150 வரும். கொஞ்சம் பெரிய சைஸாக வந்துருக்கும். ஸோ இதுவும் வந்து வெப்சைட்டில் ஏற்றுறேன், வேணுங்கிறவங்க வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம குறவை வந்து பெரிய குறவை வந்தால் இருக்குது. அதுபோக ஃபுல் மூன் ஃபைட்டர்ஸுங்க. ஸோ இது எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. கலரேஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், செமையாக வந்துருக்கும். இதுனா நம்ம மிக்சடு டைப்பில் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இது கீழேயுமே வந்து ஃபுல் ரெட்டு எல்லா கலர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இருக்குது.
அதுக்கடுத்து ஃபீமேல் ஃபைட்டர் வந்து கொஞ்சம் மட்டும் எடுத்து போட்டிருக்கோம். இதுனா காப்பரு. அதுக்கடுத்து ஃபுல் ரெட்டு, ஃபீமேலே ஃபுல் ரெட்டு. இதுனா செமையாக செமையாக வந்திருக்கு. ஸோ இதுனா வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வச்சுருக்கோம். அதுக்கடுத்து சின்ன இது லோக்கல் ஃபைட்டர் 50 ரூபாவில் உள்ளது. அடுத்து மாலி வந்து அதில் நிறையா இருந்தனால இதில் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கு. அடுத்து கோல்டு கொய்கார்ப்புனா இதில் வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து இது தாங்க பிளாட்டினம் டம்போயர் இருக்குது. பேர் 60 ரூபா உள்ளது. வேணுங்கிறவங்க ஆன்லைனில் ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் வந்துருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே இயர் குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். அதில் ஃபீமேலும் இருக்குது, ஹெச்பி பேஸ்டலும் கொஞ்சம் கிடக்கு. நல்லா ஒரு நேச்சுரல் செட்டப்பாக இருக்கணும்னு இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருக்கு. சரி ஓகே, இதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மகிட்ட உள்ள இது fishes எல்லாமே வந்து காமிச்சிருப்பேன். அதுக்கடுத்து fishes வரப்போ வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, ஃபிஷஸ்னால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஏதாவது புதுசாக எதுவும் வாங்கணும் ஏதாவது ஒன்றுனாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து அதையும் வாங்கி வந்து வீடியோ வந்து பண்ணலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோவோட மீட் பண்ணலாம். Thank you.